மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேலையூரில் மதர்லேண்ட் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் பெயர் பலகை விழா நடைபெற்றது. விழாவிற்கு ட்ரஸ்டின் நிறுவனர் ஈழவளவன் தலைமை வகித்தார். பொதுமக்களின் பங்களிப்புடன் 1 லட்சம் சதுர அடி இந்த ட்ரஸ்ட் கட்டுமான பணிக்காக இடம் வாங்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரஸ்டின் மூலம் ஏழை மக்களுக்கும் விளிம்பு நிலையில் வாழும் மாணவ மாணவிகளுக்கும் இலவச அரசு தேர்வு பயிற்சிகள், தட்டச்சு, கம்ப்யூட்டர் போன்ற பயிற்சிகள், அரசு பணிகளுக்கு செல்ல உதவி செய்வதற்கும் ஏழை எளிய விவசாய குடும்பத்தினருக்கும் உதவும் இந்த மதர்லேண்ட் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அறக்கட்டளை பெயர் பலகை திறப்பு விழாவுக்கு மேலையூர் பஞ்சாயத்தார்களும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசியல் பிரமுகர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இறுதியில் அறக்கட்டளை பொருளாளர் பாரதி மோகன் நன்றி கூறினார்.
அவருக்கே இந்த எல்லா புகழும். முதலில் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று கூடிய அன்பிற்கினிய ஆசிரியர் பெருமக்கள், அதில் சிறந்த திராவிடங்கள் திருநாடும்.
மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய கட்டணமில்லா பயிற்சி மையம். இங்கேயே தங்கி உங்க இலக்கோட இங்க வந்துடணும். ஒத்த ரூபாய் பணம் இல்லாமல் நாங்கள் உழைக்கும் மக்களிடம் கையேந்தி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக ஒரு உன்னத நோக்கத்தோடு திட்டமிட்டு உங்களின் பேராதரவோடு வாங்க பெற்றிருக்கக்கூடிய இந்த 1 லட்சம் சதுரடி பரப்பளவிலான மக்களுக்கான இடத்தில் பெயர் பலகை திறப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய கற்றறிந்த பெரியவர்கள் எங்கள் அறக்கட்டளையை நாங்கள் வழி நடத்துவதற்கு எங்களுக்கு அனைத்து விதமான சட்ட நடவடிக்கைகளுக்கும் உறுதுணையாக இருந்து எங்களை வழி கல்வியால் உயர்வோம், கல்வியால் உயர்வோம், கல்வியால் உயர்த்துவோம், கல்வியால் உயர்த்துவோம். இந்த நேரத்தில்
சிலம்பு களைச்சி விட்றாங்க, கொஞ்ச நேரம் இருங்க. போட்டோவில் அவனு போகுது.
வாங்க.
திருவாரூர் பாரத் காலேஜ்ல பிஎட் கிளாஸ்லாம் டிஜிட்டல் முறையில கோச் பண்றாங்க.
டிஜிட்டல் முறையிலையா?
நீ என்ன சொல்ற?
ஆமாப்பா, பாரத் காலேஜ்ல பிஎட் கிளாஸ்லாம் கம்ப்யூட்டர், இன்டர்நெட், ஏஐ, விஷுவல் டீச்சிங்னு தரமா எஜுகேட் பண்றாங்க. அங்க பிஎட் படிச்சா தனியார் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நல்ல சம்பளத்தோட டீச்சர் ஜாபுக்கு போலாம்.
அவ்வளோ அட்வான்ஸ் ஆவா?
அது மட்டும் இல்லப்பா, நீட்டு ஜேஇக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறதுன்னு என்சிஆர்டி சிலபஸ் ஃபுல்லா சொல்லி தராங்க. நீட்டு ஜேஇ கோச்சிங் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் எவ்வளோ சம்பளம் தெரியுமா?
சரிங்க, அப்படின்னா திருவாரூர் பாரத் காலேஜ்லயே பாப்பாவை பிஎட் படிக்க வச்சிடலாம்.
சரிவா.
சரிம்மா இல்ல, டீச்சர்.
சரிங்க டீச்சர்.
திருவாரூர் பாரத் காலேஜ்ல பிஎட் படிச்சா டீச்சரும் ஆகலாம், கோச்சரும் ஆகலாம்.
Bharat BEd College, Ammaiyappan, Thiruvarur. For admission contact 9443333283, 9894200400.